வயநாடு மண்சரிவு விபத்தை இயற்கை பேரிடராக அறிவிக்காத பிரதமர் மோடிக்கு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் லெனின் பிரசாத் கடும் கண்டனம். திருப்பூர் மாவட்டம் palladam அருகே மங்கலத்தில் இன்று தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பில் ரைசிங் யூத் இளைஞர்கள் எழுச்சி பயணத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் வடக்கு மாவட்ட தலைவர் சகாப்தின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் லெனின் பிரசாத், தேசிய பொதுச் செயலாளர் வைசாக், மாநில செயலாளர் சரவணன், மாநில சிறுபான்மை துணைத் தலைவர் முத்து இஸ்மாயில், சட்டமன்ற தலைவர்கள் பிரகாஷ், துணைத் தலைவர்கள் கவின் மற்றும் நவீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஊராட்சிப் பகுதிகளில் இளைஞர்களை காங்கிரஸ் கட்சியில் சேர்க்கும் நோக்கத்தோடு ரைசிங் யூத் என்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் இன்று தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸில் இணைந்தனர். இதன் தொடர்ச்சியாக செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் லெனின் பிரசாத் பேசுகையில், வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு நானூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர் எனவும், ஆனால் பன்னிரண்டு நாட்கள் கழித்து தான் பிரதமர் மோடி வயநாட்டை பார்வையிட சென்றுள்ளார். வயநாடு நிலச்சரிவை இயற்கை பேரிடராக அறிவிக்க தயக்கம் காட்டுகிறார் எனவும், நாட்டின் பிரதமர் என்பதை மறந்து பாஜகவை நுழைய விடாத தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களை வஞ்சகத்தோடு பார்த்து வருகிறார் எனவும், பட்ஜெட்டில் கூட தென் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளது எனவும், தமிழ்நாடு மற்றும் கேரளா மக்களும் வரி கட்டுகிறார்கள் எனவும், ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக நிதிஷ் குமார் மற்றும் ஆந்திர முதலமைச்சருக்கு மட்டும் சோக்கொண்டு இருக்கிறார் எனவும், தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறோம் என தெரிவித்தார்.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக கட்டமைப்பை வலுப்படுத்தவும் புதிதாக இளைஞர்களை காங்கிரஸ் கட்சிக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியாக ரைசிங் யூத் என்கின்ற தலைப்பிலே ஒரு புதிய முயற்சியை கையில் எடுத்திருக்கின்றோம். அதன்படி ஆகஸ்ட் எட்டாம் தேதி கோயம்புத்தூர் மாநகர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ஆரம்பித்து மறுவ கோவை கோவை வடக்கு, நேற்று கோவை தெற்கு முடித்துவிட்டு இன்று திருப்பூர் வடக்கு மாவட்டத்தில் வருகை தந்திருக்கின்றோம். இந்த ரைசிங் யூத்தினுடைய நோக்கம் பஞ்சாயத்து வாரியாக எங்களுடைய அமைப்பை கொண்டு செல்ல வேண்டும். தற்போது நாங்கள் வட்டார நகரம் வரை நிர்வாகிகள் அமைத்திருக்கின்றோம். அடுத்த கட்ட முயற்சியாக அதை பஞ்சாயத்து வாரியாக கொண்டு சென்று பாகத்திற்கு குறைந்தபட்சம் ஐந்து நபர்களை இந்த இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்தில் கொண்டு வர வேண்டும் என்ற முயற்சிக்காக இதை ஆரம்பித்து இன்று இந்த மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சகாபுதீனுடைய தலைமையிலே இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கு அகில இந்திய இளைஞர் காங்கிரசுடைய செயலாளர்களும் தமிழகத்தினுடைய மேலிடை பார்வையாளருமான மரியாதைக்குரிய கேரளாவை சார்ந்த வைசாக் அவர்களும் தெலுங்கானா மாநிலத்தை சார்ந்த சாகரிகா அவர்களும் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
வயநாடிலே பன்னெண்டு தினங்களுக்கு மேலாக மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது மக்கள் இறந்திருக்கின்றார்கள். இன்னும் எவ்வளவு பேர் இறந்தார்கள் என்பது தெரியவில்லை. உலகமே இதை துக்க கொண்டு துக்கமாக நினைத்துக் கொண்டிருக்கும் போது இந்த நாட்டுடைய பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் கழித்து நேற்று அங்கு பார்வையிட சென்றிருக்கின்றார். அதை இயற்கை பேரிடராக அறிவிக்குவதற்கு தயங்குகிறார். அதற்கு காரணம் கேரளா, தமிழகம் போன்ற தென் மாநிலங்களிலே பாஜகவை உள்ள நுழைய விடாத காரணத்தினால் வஞ்சகத்தோடு இந்த நாட்டினுடைய பிரதமராக அவர் இருப்போ இருப்போ இருப்பார் இருக்கிறார் என்பதை மறைந்து மறந்து போய் அவர் செயல்படுகின்றார். அவர்களுடைய பட்ஜெட்டில் கூட நம்மளுடைய தென் மாநிலங்கள் புறக்கப்பட்டிருக்கின்றன. தென் மாநிலங்கள் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி எங்கெல்லாம் ஆளுகின்றதோ, எங்கெல்லாம் பலமாக இருக்கின்றோமோ அங்கெல்லாம் அவர்கள் வந்து பாரபட்சம் செய்கின்றார்கள். இது முறையல்ல. இந்த நாட்டில் இருக்கின்ற பணம் மக்களுடைய வரி பணம். மக்களால் இதுவும் கேரளா மக்களும் வரி கட்டுகிறார்கள், தமிழக மக்களும் வரி கட்டுகிறார்கள். ஆனால் அவர் ஆட்சியை நடத்த வேண்டும் என்பதற்காக, அவர் மத்திய அரசிற்கு அவருடைய கூட்டணிக்கு சோப் போட வேண்டும் என்பதற்காக நிதிஷ்குமார், ஆந்திரா முதலமைச்சர் போன்றவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கின்றார். வரிப்பணம் கட்டுகின்ற, அதிகமாக கட்டுகின்ற மாநிலங்கள்லாம் புறக்கின்றார் புறக்கணிக்கின்றார். இதை தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம்.